நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மர்ம மரண வழக்கு தொடர்பாக நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்களிடம் சிபிசிஐடி ரகசிய விசாரணை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஆறுமுக நயினார் வழங்க கேட்கலாம். ஆறுமுக நயினார், வணக்கம். இந்த விசாரணை தொடர்பாக அங்கிருக்கக்கூடிய ஊர் மக்கள் என்ன விவரம் சொல்லியிருக்காங்க? நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள் என்ன?
வணக்கம். நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் கே பி கே ஜெயக்குமார் தனசிங் கடந்த வருடம் நான்காம் தேதி எரிந்த நிலையில் அவரது வீட்டு பின்புறம் சடலமாக மீட்கப்பட்டார். இந்த வழக்கினை மர்ம மர்ம மரண வழக்கு என பதிவு செய்து காவல்துறையினர் விசாரணை செய்து வந்தனர். அந்த விசாரணையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படாத சூழ்நிலையில் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. சிபிசிஐடியினர் பல்வேறு கோணங்களில் இந்த வழக்கினை விசாரித்து வந்தனர். விஞ்ஞானபூர்வமாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் பல்வேறு விசாரணை செய்தனர். ஜெயக்குமார் எழுதிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், அது தவிர உறவினர்கள் என அனைவரிடமும் நேரடியாக அவர்களை அந்த சிபிசிஐடி அலுவலகத்துக்கு வரவழைத்து விசாரணை செய்தனர். அந்த விசாரணையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. ஏறத்தாழ நானூறு நாட்களுக்கு கடந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணையில் கொலையா தற்கொலையா என்ற முடிவு கூட வர வர முடியாத சூழ்நிலையில் இன்றைய தினம் கரைச்சத்துப்புதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட நூறு நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றக்கூடிய பெண்களிடம் அந்த கல்விளை என்று சொல்லக்கூடிய ஒரு குக்கு கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு வீட்டில் வைத்து ரகசியமாக விசாரணை நடத்தினர். இன்றைய தினம் சுமார் ஒரு இருபது பெண்களுக்கு மேல் விசாரணை நடத்தியுள்ளனர். நாளைய தினமும் இந்த விசாரணை தொடரலாம் என கூறப்படுகிறது. அந்த விசாரணையில் அந்த பெண்கள் வந்து அவருக்கு அவர் இருக்கக்கூடிய பகுதி வேறு, நாங்கள் இருக்கக்கூடிய பகுதி வேறு, எப்பொழுதாவது எங்கள் பகுதிக்கு வரும்பொழுது அவரை பார்ப்போம் என்கிற ரீதியில் பதில் சொன்னதாக தெரிகிறது. நாளைய தினம் இந்த விசாரணை தொடரும் என கூறப்படுகிறது.
நன்றி ஆறுமுக நயினார் உங்களோட விரிவான தகவல்களுக்கு. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.